Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனது கோரிக்கைகளை நிறைவேற்றவே உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் முக்கியமான ஒரு விஷயத்தை உன்னிடம் கூறவே வந்துள்ளேன். சுகத்தை மட்டுமே விரும்பி ஏற்கின்ற மனிதன் கஷ்டம் வரும் பொழுது அதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அவன் இறைவனையோ இயற்கையையோ புரிந்து கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். கடவுள் நம்மை சோதிப்பதெல்லாம் இல்லை, அது ஒரு தவறான நம்பிக்கை. அவர் நமக்காக நம் கர்ம வினையை, விதியை சரிவர நடத்தி வைக்கின்றார். இறை வழிபாட்டின் மூலம் மாற்றி எழுத முழு சுதந்திரமும் கொடுத்திருக்கின்றார். நாம் கடவுளின் சோதனை என்று சொல்வது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டிருக்கும் விளைவுகளே அன்றி வேறு எதுவுமே இல்லை. நம் மக்களிடம் ஆச்சரியப்பட வைக்கும் விஷயம் என்னவென்றால், கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்பார்கள். அதுவே அவர்கள் வளர்ச்சி அடைகையில் ஏன் எனக்கு இந்த வளர்ச்சி என்று ஒரு நாளும் கேட்பதே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம் என்பவர்கள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு இன்பத்தை தந்தீர்கள், ஏன் நான் இவ்வளவு வசதியாக இருக்கின்றேன் என்று ஒரு நாளும் கேட்டதுண்டா? வைரம் அறுக்கப்படாமல் பளபளப்பாகாது, மின்னாது. தங்கம் நெருப்பில் புடம் போடாமல் புனிதமாகாது. நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வேதனைப்பட மாட்டார்கள். வாழ்வின் அனுபவங்கள் அவர்களை சிறப்பிக்குமே தவிர கசப்பிக்காது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கஷ்டப்பட்டே மடிந்தவர்கள் என்று இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதே போல பிறந்த நொடியிலிருந்து இறுதி வரை சந்தோஷத்துடனே வாழ்ந்து மடிந்தவர்களும் கிடையாது. கஷ்டப்படுகிறவர்களுக்கு, துன்பம் அனுபவித்தவர்களுக்கு இந்த தாய் ஆதிபராசக்தி ஒரு நாளும் உதவாமல் இருக்க மாட்டாள். எப்பொழுதுமே கஷ்டப்படட்டும் என்று யாரையும் அப்படியே விட்டுவிடவும் மாட்டேன். விதிக்கப்பட்ட தடை கற்கள் தரும் பாடங்களே போராட்டங்களிலும் சகிப்பிலுமே மன வலிமை வரும். சோதனைகள் என்பது மனோதிடத்தை அதிகரிக்க உதவும். சில சமயங்களில் என் தாய் என்னை கைவிட்டு விட்டாளே என்று உனக்கு தோன்றுகின்றது. ஏனெனில் உன்னால் என்னை காண முடிவதில்லை. சோதனை வேளைகளில் நீ காண முடியாதவாறு இருந்தாலும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என்னுடைய கண்கள் எப்பொழுதும் உன்மேல் தான் இருக்கின்றது. எனவே நற்சிந்தனையுடன் எனது நாமத்தையே ஜபித்து என்னை வணங்கி என்னிடம் சரணடைந்தால் நான் உனது சோதனைகளையும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து சாதனையாக்குவேன். விதியின் துரதிருஷ்டவசத்தினால் நீ இவ்வளவு கஷ்டங்களை இதுவரை அனுபவித்தாய். ஆனால் இனி நீ என்னுடைய சொல் பேச்சுப்படி நடந்து கொண்டால் விதியை மாற்றும் சக்தி எனக்கு மட்டும் உண்டு என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய கொள்ளளவு உன்னிடம் இல்லை என்றால் சோர்ந்து விடாதே தங்கமே.
உனது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும் பொழுது என்னுடைய கருணை ஆரம்பமாகும். கடவுளின் பார்வை உன் மீது விழும். கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகு. வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள். கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து தளராதே. பயத்தை கலைந்து நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள். சந்தேகங்களை நம்பாதே, நம்பிக்கையை சந்தேகிக்காதே. என்னை நம்பு. எந்த கடவுளும் நம்பியவர்களை ஒரு நாளும் கைவிட்டதில்லை. உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். உனது பிரச்சனைகளை அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். இன்று என்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து எனக்கு ஒரு தீபமேற்றி செல். எனது நாமத்தை உன் மனதார நீ உச்சரித்து பார். உனது பிரச்சனைகளை நான் உடனே தீர்த்து வைப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.